Hello T N squad, welcome back to the channel. இது பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப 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 சடனாக பிளான் பண்ண ஒரு vlog தான். இன்னைக்கு டேட் பார்த்தீங்கன்னா வந்து ஜூலை டுவெண்ட்டி எயித்து நைட் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தரை மணி ஆகுது. நாளைக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஆடி கிருத்திகை. நான் ரொம்ப நாளாக யோசிச்சு வச்சிருந்தேன் திருவண்ணாமலை போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப நாளாக அப்படி கேன்சல் ஆகிட்டே வந்துச்சு பிளானு. சரி நம்ம சோலோவாக பைக்கில் போயிடலாம், நைட் போயிட்டு காலையில் சாமி பார்த்துட்டு மார்னிங் சென்னை வந்துடலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன். சரி ஃப்ரெண்டை கூப்பிட்டேன், அவனும் வரேன்னு சொல்லிட்டான். அப்புறம் இன்னொரு ஃப்ரெண்டு கால் பண்ணிக்கிட்டேன், அவனும் வரேன்னு சொல்லிட்டான். ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா காரில் போகிற மாதிரி ஆயிடுச்சு. மூணு பேர் போகிறோம் சென்னையிலேருந்து. எத்தனை மணிக்கு கோயில் திறப்பாங்கன்னு தெரியல. பட் நாங்கள் இப்போ கிளம்பணும்னா கண்டிப்பாக ஒரு டூ தேர்ட்டி போல் பார்த்தீங்கன்னா டெம்பிள் ரீச் ஆயிடுவோம். என் காரில் தான் போக போகிறோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அரௌண்டு தௌசண்ட் எல்லாம் தௌசண்ட்லேயே வருது. ஹண்ட்ரட் எயிட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வருது லொக்கேஷன் வந்து Tiruvannamalai. So up and down வந்து டோட்டலாக ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் கிட்ட வந்துடும். கிளம்ப வேண்டியதான். ஆல்ரெடி ஒருத்தன் பார்த்தீங்கன்னா வந்து போகிற டோல்கேட்டில் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். இன்னொருத்தனை வந்து பெருங்குளத்தூரில் போய் பிக்கப் பண்ணோம். கிளாஸ்லாம் தொடக்கினாங்க, டஸ்ட்டாக இருக்குது. பை பைபாஸில் போய் தொடச்சிக்கலாம். ஆல்ரெடி ஒருத்தர் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஹேய் ஓகே கிளம்பியாச்சு. பெட்ரோல் இல்லை, ஐ மீன் ரொம்ப எல்லாம் இல்லை, ஒரு பத்து லிட்டர் இருக்கும் கண்டிப்பாக. ஆஸ் யூஷுவல் போடுற மாதிரி எங்கள் ஒரு லொக்கேஷனில் போய் போடுவோம்ல, பெருங்குளத்தூருக்கு முன்னாடி அங்கே போய் டேங்க் ஃபில் பண்ணிக்கலாம். டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பத்து முப்பத்தேழு ஆகுது. டோட்டலி அன்எக்ஸ்பெக்டட் இது. தனியாக போகலான்னு இருந்தேன், கடைசியாக வந்து சேர்ந்துட்டாங்க கூட. ஆக்சுவலாக இன்னொருத்தன் பார்த்தீங்கன்னா வந்து துறைப்பாக்கத்துலேருந்து வரணும். கிளம்பிட்டான்னு கால் பண்ணால், அதோ இப்போ தான்டா தாம்பரம் பஸ் ஏறிட்டேன் அப்படின்னு சொன்னான். சரிடா கண்டக்டர் கிட்ட குட்றா ஃபோன் அப்படின்னா ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. எப்படியெல்லாம் போய் சொல்லி சுற்றிட்டு இருக்கிறானுங்க பாருங்க. நான் இங்கேருந்து கரெக்டாக ஒரு கால் மணி நேரத்தில் போயிடுவேன் பெருங்குளத்தூர். எங்கள் வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா டோல்கேட் ரொம்ப கிட்ட. என்ன டயரில் ஏதோ சவுண்டு வருது, கல் ஏதாவது குத்திருச்சா? டோல்கேட் வந்தாச்சு. எங்கே வெயிட் பண்ணுறான்னு தெரில. டயர் எதுவும் குத்தியே இல்லை, ஆனால் சவுண்டு மட்டும் வருது. எங்கேருந்து வருதுன்னு தெரில. அங்கே தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கான், வந்துடுவான். அதோ லெஃப்ட்ல ஒருத்தர் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா, அவர் தான் என் ஃப்ரெண்டு. சண்டே கொஞ்சம் ரொம்ப டயர்ட் ஆயிட்டு ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு இருக்காரு. டோல்கேட்ல இருந்து கிளம்புறதுக்கே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு லெவன் ஓ கிளாக் ஆயிடுச்சுங்க. எப்படி இருந்த ஏரியா எப்படி திரும்ப மாறிடுச்சு. நம்ம கொஞ்சம் லெவன் ஓ கிளாக் கிளம்புறோம் அப்படிங்கிறதுனால ரோடு ரொம்ப ஃப்ரீயா இருக்கு. ஃபர்ஸ்ட் டோல் பிளாஸா கிராஸ் பண்ணியாச்சு. என்னோட லொகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா Tiruvannamalai one eighty five kilometres வருது. டோட்டலாக வந்து ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் petrol fill பண்ணா போதும், நம்ம கார் போயிட்டு வந்துருவாரு. ஆவரேஜ் மைலேஜ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் அப்படின்னு வச்சு கால்குலேட் பண்ணிருக்கேன். ஆக்சுவலாக எனக்கு இங்கேருந்து பெருங்குளத்தூர் பார்த்தீங்கன்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளாரே ரீச் ஆயிருவேன். பட் இன்னொரு ஃப்ரெண்டு வராததுனால காரை பார்த்தீங்கன்னா பைபாஸ்ல இருக்க ஒரு ஹெச்பி பெட்ரோல் பங்க்ல பார்க் பண்ணியாச்சு. ஸோ அந்த வெயிட் பண்ற டைம்ல காரோட கிளாஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு ஃபுல்லாக டஸ்ட்டாக இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து பெருங்குளத்தூர் பக்கம் வந்தாச்சு. இன்னொருத்த வரான்னு சொன்னால துறைப்பாக்கத்துலேருந்து வரான். தாம்பரம் கிட்ட வர போறான் நாம. ஸோ அதான் உன்னை தாம்பரம் ரீச் ஆனதுமே எனக்கு கால் பண்ணுறா சொல்லிட்டு இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பெட்ரோல் பங்க்ல வண்டியை போட்டாச்சு. இன்னும் பெட்ரோல் போடல, ஷேரிங் தான். எவன்கிட்டயும் காசு இல்லை. ஒழுங்காக பஸ்ஸோ இல்லை பைக்லேயே போயிருக்கலாம்.
காரை கொண்டாந்து இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பெட்ரோல் போட வச்சுட்டானுங்க. ஃப்ரெண்ட் கிட்ட இருந்து கால் வந்துச்சு, பெருங்குளத்தை ரீச் ஆக போறேன்னு. ஸோ நானும் ஆல்மோஸ்ட் பெருங்குளத்தூர் சிக்னல் கிட்ட போய் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் பஸ் வர்றதுக்காக. அட்லாஸ்ட் பார்த்தீங்கன்னா அவனும் வந்துட்டான். அவனை பிக்கப் பண்ணிட்டு வேலையா காருக்கு பெட்ரோல் போடணும். ஸோ போயிட்டு பெட்ரோல் ஃபில் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு டிரைவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். பைபாஸ் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு வரைக்கும் கொஞ்சம் டிராஃபிக்காக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வண்டியெல்லாம் கொஞ்சம் லூஸ் ஆக ஆரம்பிச்சு ஃப்ரீ ஆயிடுச்சு ரோடு. ஸோ எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டென் கிலோமீட்டர்ஸ் தான் வந்து நம்ம பைபாஸில் கிராஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் வந்து ரைட் எடுத்து ஃபுல்லாக மப்சல் தான். நல்லா சிவன் சாங்லாம் போட்டு காரில் வைப் பண்ணிட்டு ட்ராவல் பண்ணிட்டே இருந்தோம். ஒன்ஸ் மேல்மருவத்தூர் கிராஸ் பண்ணி டோல்கேட் வரும். அந்த டோல்கேட்டை கிராஸ் பண்ணதும் பார்த்தீங்கன்னா நம்ம ரைட் எடுக்க வேண்டிய இடம் வந்துருச்சு. இந்த ரைட் எடுக்கிற ஜங்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டீ ஷாப்பெல்லாம் இருக்கும், பெரிய பெரிய ஹோட்டல்லாம் இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே ரன் ஆகிட்டு தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா இந்த இடத்துல நின்று பிரேக் எடுத்துங்க. ஏன்னா இந்த இடத்த கிராஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பெருசாக டீ ஷாப்பு இருக்காது நான் சீசன் டைமில். ஐ மீன் எப்படின்னா நார்மலான டைமில். இதே பௌர்ணமி இல்லை ஏதாவது ஸ்பெஷலான டேயில் பார்த்தீங்கன்னா ஷாப்லாம் ஓப்பனில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா மப்சல் ரோடு தான். உங்களுக்கு டிவைடர் அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. ஸோ பார்த்து கேர்ஃபுல்லாக ட்ரைவ் பண்ணுங்கள்.
இங்கெல்லாமா சுடுகாடு இருக்குது?
இருக்கு.
அடப்பா.
செஞ்சி கிராஸ் பண்ணதுமே பார்த்தீங்கன்னா இந்த வில்லேஜ் வந்துச்சு. ரொம்பவே பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக ஏரியாவே ஜொலிச்சு வச்சிருந்தாங்க. அந்த ஏரியாவில் கோயில் திருவிழா போல பார்க்கும்போதே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. திண்டிவனம் டு திருவண்ணாமலை ரூட்ல ஒரு சின்ன அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செஞ்சிக்கு முன்னாடியே வந்து ஒரு ரோடு கட் ஆகும். இப்போ ரீசெண்டாக போட்ட ரோடு அது. அந்த ரோட்டில் நீங்கள் ரைட் எடுத்துருங்க பெஸ்ட்டு. இல்லை நீங்கள் செஞ்சி உள்ள போனீங்கன்னா டிராஃபிக் ஆகும். ஸோ அந்த ரோடு தான் பெஸ்ட்டு. பட் நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து போகிறதுனால கன்ஃபியூஸ் ஆகி திரும்ப நாங்கள் செஞ்சி வழியாக போயிட்டோம். பட் நீங்கள் போறீங்க அப்படின்னா அந்த புது ரோடே யூஸ் பண்ணுங்க. பட் எங்களுக்கு செஞ்சியில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு டீ ஷாப்பே ஓப்பனில் இருந்துச்சு. அங்கே தான் போயிட்டு டீயே குடித்தோம்.
இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆல்மோஸ்ட் செஞ்சிக்கிட்ட வந்தாச்சு. செஞ்சி ஜங்ஷன் கிராஸ் பண்ணியாச்சு, இப்போ தான் போச்சு. இங்கே தான் ஒரு டீ கடை இருந்தது. ஜங்ஷனில் ஒரு டீ கடை இருந்தது. ஒரு க்ரௌடாக இருந்ததுன்னா அங்கே நிறுத்தலை. இங்கே ஒரு டீ கடை இருந்துச்சு. டீ மட்டும் குடிச்சிட்டு இவருக்கு பசி எடுக்குதான் டிரைவருக்கு, அதனால் பன்னு சாப்பிட்றாரு. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கிலோமீட்டர் இருக்குங்க. ஒரு ஒன் ஹவர் கூட வச்சுக்கலாம். மேக்ஸிமம் மூணு மணிக்கு போயிடுவோம். கோயில் ஒரு நாலரை இல்லை அஞ்சு மணிக்கு திறப்பாங்க.
ஸோ செஞ்சியில் டீ குடிச்சு முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ் வரும் திருவண்ணாமலை. அட்லாஸ்ட் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை பிரிட்ஜ் ஏறி இறங்கியாச்சு. இந்த பிரிட்ஜ் ஏறி இறங்குனதும் பார்த்தீங்கன்னா ஒரு பேரிகார்டு வச்சிருப்பாங்க. பெரிய வெஹிக்கல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒன்லி கார் மட்டும் தான் போகும். அதுவும் நான் சீசன் டைமில். இதுவே ஏதாவது ஸ்பெஷலான டேலன்னு பார்த்தீங்கன்னா உங்களை கார் அந்த பக்கம் அலோவ் பண்ணவே மாட்டாங்க. டூ வீலர் மட்டும் தான் போகும். திருவண்ணாமலையை சுற்றி கிரிவலம் போகிறதுனால அந்த ரோடை ஃபுல்லாக பிளாக் பண்ணி வச்சிருப்பாங்க. இப்பயுமே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பேர் வந்து கிரிவலம் போயிட்டு தான் இருக்காங்க.
போயிட்டு போகிறோம். கார் பார்க்கிங்கை பொறுத்த வரைக்கும் நிறைய இடத்துல இருக்குது. சென்ட்ரல் பேங்க்கா ஸ்டேட் பேங்க்குன்னு சொன்னாங்க. அங்கே ஒரு பார்க்கிங் இருக்குது. அப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த கோயில் சைடு வந்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் லெஃப்ட்டில் ஃபுல்லாக பார்க்கிங் தான். பட் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க லாட்ஜில் இருக்கவங்களே பார்த்தீங்கன்னா அந்த கார் பார்க்கிங் பிடிச்சி வச்சுருப்பாங்க. நீங்கள் வர டைமை பொறுத்து. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இருக்குது. பட்டு பிஸியான டைமில் பார்த்தீங்கன்னா அது ஒன் வே ஆயிரும். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை மணி ஆகுது. என்ன பிளான் பண்ணோம்னா கார்லேயே கிரிவலம் போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். மலையை சுற்றி கரெக்டாக ஒரு பதினாலு கிலோமீட்டர் வரும். நில்றா.
அதனால் ஏராளமான டைம் இருக்கிறதுனால கார்லேயே கிரிவலம் போக போகிறோம். போடா, வந்த வழியே போ. க்ரௌடு இருக்குது. நாளை இன்னைக்கு கிருத்திகன்றதுனால பார்த்தீங்கன்னா க்ரௌடு ஜாஸ்தியாக தான் இருக்குது.
எங்கப்பா ஜாஸ்தியாக இருக்குது? நாலு பேர் நிற்கிறாங்க, க்ரௌட் இருக்குங்க.
தம்பி காலையில் ஒரு நாலு மணிக்கு வந்து நின்று பாருங்கப்பா, ரெடி ஆகிட்டாங்க பாருப்பா குளிச்சுட்டு.
ஆ ஆ பேசாதீங்கப்பா.
திருவண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் பௌர்ணமி அமாவாசை அப்படிலாம் இல்லை, எந்த நாள் வந்தாலும் கிரிவலம் போயிட்டு தான் இருப்பாங்க ஆளுங்க.
எங்கப்பா ரைட்டா லெஃப்டா?
இதுதான் பார்த்தீங்கன்னா கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய பிளேஸு, கோயிலோட என்ட்ரன்ஸு. பௌர்ணமி டைமு, தீபம் டைமு, அதே மாதிரி வந்து சித்ரா பௌர்ணமி டைம்லாம் வந்தீங்கன்னா இங்கே கால் வைக்கக்கூட இடம் இருக்காது. அவ்வளோ க்ரௌடு பார்த்தீங்கன்னா உங்களை தள்ளிட்டே போவாங்க. நீங்கள் நீங்கள் நடக்க தேவையில்ல, அந்தளவுக்கு க்ரௌடு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர்ஸோடு நடந்து போவாங்க இந்த பிளேஸில். இங்கே தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கற்பூரம் ஏற்றிட்டு அவங்களோட கிரிவலத்தை பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நாங்கள் காரில் போகிறதுனால பார்த்தீங்கன்னா நாங்கள் முன்னாடியே வந்து இங்கே நின்று சாமி கும்பிட்டு தான் கிளம்புனோம். ஆக்சுவலாக நாங்கள் கிரிவலம் போகிற பிளான்லேயே வரல. சப்போஸ் கிரிவலம் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அடுத்த நாள் ஆஃபீஸில் போய் லாகின் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸால், நானும் கடை திறக்க முடியாது, டயர்ட் ஆயிரும். அதனால் பார்த்தீங்கன்னா கிரிவலத்தை சும்மா காரில் போயிடலாம்னு சொல்லிட்டு வந்தோம். நாங்கள் வந்ததே பார்த்தீங்கன்னா சாமி பார்க்க தான். திருவண்ணாமலை கோயிலோட மலையோட ஹிஸ்ட்ரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மலையே சிவனா வந்து கருதுறாங்க. ஏன்னா அந்த மலையை சுற்றி கிரிவலம் வர்றதுக்கான காரணமே இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வழியில வந்து ரோடோ இல்லை எந்த பாதையுமே கிடையாது போல. ரொம்பவே வந்து நார்மலாக இந்த சபரிமலை போகிறோம்ல, கல்லு முள்ளும் காலுக்கு மெத்தின்னு அந்த மாதிரி தான் இருந்திருக்கு. கிபி ஆயிரத்தி இரநூத்தி நாற்பதுல பார்த்தீங்கன்னா இந்த பாதையை சீரமைச்சு நான் மக்கள் நடக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாதை ஒன்று போட்டு கொடுத்துருக்காங்க. கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட லிங்கங்கள் இருக்கும். ஒவ்வொரு லிங்கத்துக்கும் ஒவ்வொரு ஹிஸ்ட்ரி இருக்கு. பட் அதுக்கப்புறமா வந்து ஒவ்வொரு ஸ்பெஷல் இருக்கு. ஸோ நீங்கள் நடந்து போறீங்க அப்படின்னா ஒவ்வொரு கோயிலும் நின்று பார்த்துட்டு போகலாம். நார்மல் டைம்ல எந்த கோயிலுமே பார்த்தீங்கன்னா ஓப்பன் இல்லை, எல்லாமே அடைச்சி தான் இருந்துச்சு. நீங்கள் பௌர்ணமி இந்த மாதிரி ஸ்பெஷல் டேஸ்ல வந்தீங்கன்னா எல்லா கோயிலும் ஓப்பனில் தான் இருக்கும். அதே மாதிரி எல்லா கோயிலும் வந்து க்ரௌடாக தான் இருக்கும். இந்த கிரிவல பாதையில் டோட்டலாக எட்டு லிங்கங்கள் இருக்கு. இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருத்திலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானலிங்கம். ஸோ இந்த எட்டு லிங்கமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸ் இந்த மலையை சுற்றி. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கோயில் வந்து நிறைய பேர் கட்டியிருக்காங்க. அதுல ஒரு ஸ்பெஷலான கோயில் பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் கோயில். இது மாதிரி முருகன் கோயில் இருக்கு, அம்மன் கோயில் இருக்கு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான கோயில் இருக்கு.
குரு பகவான் கோயிலும் க்ளோஸில் தான் இருக்குது. பட் இருந்தாலும் சாமி தெரியுது. மற்ற சிவன் டெம்பிள்லாம் ஃபுல்லாக க்ளோஸு. ஜஸ்ட் வெளியே இந்த அப்படியே கும்பிட்டு போக வேண்டியதுதான் நார்மல் டைமில்.
உங்களுக்கு எக்கச்சக்கமான ஷாப்ஸ் அவைலபிளாக இருக்கும் அந்த ரோடை சுற்றி. நீங்கள் எங்கெல்லாம் டயர்டாக வரீங்களோ அங்கங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூஸ் ஷாப் இருக்கும், டிஃபன் ஷாப் இருக்கும், டீ ஷாப் இருக்கும். இந்த மாதிரி வந்து ஃப்ரெண்ட்ஸோட வந்தீங்க இல்லை ஃபேமிலியோட வந்தீங்கன்னா இந்த கிரிவலம் போகிறதே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும் நீங்கள் வந்தீங்கன்னா. அதே மாதிரி பௌர்ணமி டைம்லலாம் வந்தீங்கன்னா எக்கச்சக்கமான பேர் பார்த்தீங்கன்னா இங்கே அன்னதானம் போடுவாங்க. ஒரு லொக்கேஷனை பார்த்தீங்கன்னா மான்லாம் கிராஸ் ஆகும்னு போட்டிருந்தாங்க. அவங்க போட்டிருந்த மாதிரியே பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் அந்த வலைக்கு அந்த பக்கம் மான் வந்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. பட் யாரும் ஃபீட் பண்ணாதீங்க, அது அதுக்கு தான் வந்து வெயிட் பண்ணுது, யாராவது ஏதாவது கொடுப்பாங்களான்ட்டு. அட்லாஸ்ட் பார்த்தீங்கன்னா கிரிவலம் முடிய போகுது. காரில் போனோம் அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டோம். பட் இதுவே நீங்கள் நடந்து போறீங்க அப்படின்னா நார்மலாக ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் ஆகும். இல்லை நீங்கள் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நடந்து போறீங்கன்னா அது மேக்ஸிமம் நீங்கள் நடக்கிறத பொறுத்து சிக்ஸ் ஹவர்ஸ் ஆகலாம், எயிட் ஹவர்ஸ் ஆகலாம். காரில் போயிட்டு வந்தோம். நல்ல வேளை நாங்கள் ஆல்ரெடி பார்த்த இடத்துலேயே பார்க்கிங் அவைலபிளாக இருந்துச்சு. அங்கே போய் காரை போட்டு நீங்கள் சப்போஸ் ரூம் எடுக்கலை,
ஃப்ரெண்டு ஒருத்தன் ஃப்ரெஷ்அப் ஆகிறதா உள்ளே போயிருக்கான். ரெஸ்ட் ரூம்ஸு, லாட்ஜு இந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா கோயிலை ஒட்டி நிறைய இருக்கும். நீங்கள் ஜஸ்ட்டு ஃப்ரெஷ்அப் மட்டும் வரீங்கனாலுமே அதுக்கும் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரைட் எடுத்து போகணும் டெம்பிளுக்கு. இது இது ஒரு கோபுரம். அதாவது ஆக்சுவலாக ரெண்டு கோபுரம் வழியாக உள்ளே போகலாம். நம்ம போக போகிறது பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங் கோபுரம்னு நினைக்கிறேன், ராஜகோபுரம். இந்த ரைட் எடுத்து போனோம்னா இங்கேருந்து க்யூ நிற்கும். ஆக்சுவலாக க்ரௌடு இருக்குது. அஞ்சரை மணிக்கு தான் வந்து கோயில் ஓப்பன் பண்ணுவாங்களாம். இங்கேருந்தே பார்த்தீங்கன்னா க்யூ நிற்க ஆரம்பிச்சிடும். கோபுரம் தெரியுதா? ஒன்றும் இல்லை. இப்போ அவங்க ஃப்ரெஷ்அப் ஆகி வந்ததுமே பார்த்தீங்கன்னா போய் க்யூவில் நிற்க வேண்டியது தான். டீ மட்டும் குடிச்சிட்டு டைம் கரெக்டாக மூணு மணி ஆகுது. ஆக்சுவலாக இப்போ ஓரளவுக்கு ஃப்ரீயாக இருக்கிறதுனால இங்கே உங்களுக்கு பார்க்கிங் கிடைக்கிது. ஐ மீன் அவைலபிளாக இருக்குது. ஏதோ ஒரு ஒரு இடம் தான் இருந்தது. பட் நீங்கள் கொஞ்சம் ரஷ்ஷான டைம்லாம் வந்தீங்கன்னா முதல்ல கார் இந்த பக்கம் விட மாட்டாங்க.
ஸோ டைம் ஆக டைம் ஆக பார்த்தீங்கன்னா க்ரௌடெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சாங்க. ஏன்னா டெம்பிள் ஓப்பன் பண்ண போகிற டைமு. அந்த நிலாவுக்கும் அந்த கோயிலும் பார்க்குறப்ப வேறு லெவலில் வைபாக இருந்துச்சு. அங்கே இருக்க கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த க்யூவை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், ஈஸ்ட் ஃபேஸிங் கோபுரத்தில் ரெண்டு பக்கமும் க்யூ இருக்கும். அதில் வந்து ஒவ்வொருத்தர் வந்து மாற்றி மாற்றி சொல்லுவாங்க, ஒன்று ஐம்பது ரூபா க்யூ, ஒன்று ஃப்ரீ ஃப்ரீ க்யூன்னு. பட் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா காமனான க்யூ தான். உங்களுக்கு உள்ளே போயிட்டு தான் தனித்தனியாக பிரியும். ஃபிஃப்டி ருபீஸ் க்யூ ஒரு சைடு போகும், ஃப்ரீ தர்சன் க்யூ வந்து லெஃப்ட்டில் போகும். பட் நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த பக்கம் வேணால் நீங்கள் வெயிட் பண்ணிக்கலாம். இந்த ராஜகோபுரத்தோட அழகே வந்து அது வந்து வாயால் சொல்ல முடியாது. அதே மாதிரி கேமராவில் பார்க்கும்போதும் அதோட பிரம்மாண்டம் தெரியாது. நேரில் போய் பார்த்தா மட்டும்தான் அதோட பிரம்மாண்டமே தெரியும் உங்களுக்கு. நாங்கள் போன டைமில் க்யூவில் ஆள் கம்மியாக தான் இருந்தாங்க. அதனால் ஓப்பன் பண்ணுற இடத்துலேயே போய் உட்காந்துட்டோம் மூணு பேரும். மார்னிங் ஃபைவ் தேர்ட்டிக்கு பார்த்தீங்கன்னா டெம்பிள் ஓப்பன் பண்ணிட்டாங்க.
ஐயா, நம்ம வெளியில ஃப்ரீ டிக்கெட் இருக்கு.
ஃப்ரீ டிக்கெட் உள்ளே போய் மாறுவா, உள்ளே தாண்டா போய் மாறுவாடா.
ஆ
அந்த டைமில் வந்து உங்களுக்கு க்யூ ஃபார்மேஷனே இல்லை. நீங்கள் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா கருவறை கிட்ட வரைக்கும் போயிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் ரெண்டாக பிரியுது. நாங்கள் பிளான் பண்ணது ஃபிஃப்டி ருபீஸ் க்யூவில் போய் போயிடலான்னு. ஆனால் கிட்ட போய் பார்த்தா தான் தெரியுது ஃபிஃப்டி ருபீஸ் கியூ தான் நிற்குது. ஃப்ரீ தர்சனில் ஆளே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் ஃப்ரீ தர்சன்லேயே போயிட்டு சாமி பார்த்து சீக்கிரமாக வெளியே வந்துட்டோம். நல்லபடியாக பார்த்தீங்கன்னா சிவனையும் பார்த்தாச்சு, அம்பாலையும் பார்த்தாச்சு. அம்பாள் கோயில் வெளியே இருக்க கொடி மரத்துக்கு ஏதோ பூஜை போட்டு ஏதோ பண்ணிட்டு இருந்தாங்க. அட்லாஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு சாமியும் நல்லா தெளிவாக பார்த்துட்டு
ஓம் நமச்சிவாய.
ஏய் வேற ஏதாவது டைலாக் சொல்றாடே.
திருப்பதி ஏழுமலையானுக்கு.
ஏய்
வேற எதுனா டைலாக்னா சாமியை பண்ணிடுறேன். நமச்சிவாய வாழ்க வாழ்க.
ஏய் இல்லடா, புளியோதரெல்லாம் விற்கல.
சன்ரைஸுக்கு முன்னாடி அந்த சில்லுன்னு இருக்க காற்றுல பாதி தூக்கத்தில் இந்த கோபுரத்தெல்லாம் பார்க்குறப்ப அது ஒரு மாதிரியான ஒரு ஃபீலை கொடுத்துச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்தது. எல்லா பக்கமும் உங்களுக்கு பச்சை கிளி கத்திட்டே இருக்கும். ரிட்டர்ன் வரப்போ தான் தெரியுது எவ்வளோ கூட்டம் பாருங்க. இந்த மாதிரிலாம் கியூ ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ஆகும் சாமி பார்க்கறதுக்கு. கவர்மெண்ட் கண்ட்ரோலில் இருக்க எல்லா கோயிலுமே பார்த்தீங்கன்னா இது ஒரு ரூல்ஸ் இருக்குது. அதாவது நீங்கள் சீனியர் சிட்டிசன் இல்லை ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க இல்லை குழந்தைய கூட்டிகிட்டு வரீங்க, அதாவது ஒன் இயர்க்குள்ளே இருக்க குழந்தைய கூட்டிகிட்டு வரீங்க அப்படின்னா உங்களுக்குலாம் ஒரு செப்பரேட்டான கியூ ஒன்று இருக்கும். அதை போயிட்டு அங்கே ஆஃபீஸ்லேயே எங்கேயாவது விசாரிங்க. விசாரிச்சிங்கன்னா அவங்க கொண்டு போய் விட்டுருவாங்க. நீங்கள் எந்த ஒரு கூட்ட நெரிசலும் இல்லாமல் கொஞ்சம் ஈஸியாக போய் சாமி பார்க்கலாம்.
அகிலம் நிறைந்திடும் அண்ணாமலையானே, திரு அண்ணாமலையானே.
ஆமாம் ஆமாம்.
சடையாடிடும் சங்கர சங்கரனே, அருணாச்சல சங்கரனே, விடையேறிடும் சங்கர சங்கரனே, அண்ணாமலை ஈஸ்வரனே.
வெளியே வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் உட்காந்துட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பியாச்சு. ராஜகோபுரத்தில் என்ட்ரானதுமே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு முருகர் கோயில் இருக்கும். அதை மறக்காமல் பார்த்துட்டு போங்க. நாங்கள் போகிறப்ப போன அர்ஜென்ட்டில் அவரை பார்க்காம போயிட்டோம். சாரி முருகா. ரிட்டன் வரப்போ பார்த்தீங்கன்னா சாமி பார்த்துட்டு தான் வரோம். காரோட பார்க்கிங் வந்தாச்சு. கார் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா சென்னை கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். சரியான பசி. நான் ஒரு சூப்பரான கையேந்தி பவனில் சாப்பிடணுமேனு யோசிச்சுட்டே போயிட்டு இருந்தேன். அப்போ தான் அந்த கடை மாட்டுச்சு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனம் சிப்காட் இருக்கு இல்லையா, அதுக்கு என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு தள்ளுவண்டி கடை போட்டிருக்காங்க. டேஸ்ட் உண்மையாகவே சூப்பராக இருந்தது. இந்த ரூட்டில் போனீங்க அப்படின்னா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். மார்னிங் டிஃபன் எங்களுக்கு ஒரு ஒன் தேர்ட்டிலே பட்ஜெட்லேயே முடிஞ்சிச்சு.